வணக்கம் வியூவர்ஸ் வெல்கம் டு டெம்பிள் ரகசியம் திரு அண்ணாமலையார் கோவில் என்றும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் என்றும் அறியப்படும் தலம் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும் திருவண்ணாமலையில் உள்ள மலையானது இருநூத்தி அறுபது கோடி ஆண்டுகள் பழமையானது என டாக்டர் பீர்பால் சகானி என்ற விஞ்ஞானி தெரிவித்துள்ளார் சைவர்களின் நம்பிக்கைப்படி இம்மலையானது கிருதயுகத்தில் நெருப்பு மலையாகவும் திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும் துவாபர யுகத்தில் தங்கமலையாகவும் தற்போது நடைபெறும் கலியுகத்தில் கல்மலையாகவும் இருக்கிறது பால் பிராண்டன் எனும் ஆய்வாளர் மெசேஜ் ஃப்ரம் அருணாச்சலா எனும் நூலில் முரியா கண்டத்தின் எஞ்சிய பகுதி திருவண்ணாமலை என கூறியுள்ளார் இதன் வரலாறு படைக்கும் கடவுளாகிய பிரம்மாவும் காக்கும் கடவுளாகிய திருமாலும் இருவருமே பெரியவர்கள் என்று தமக்குள் சர்ச்சை ஏற்பட்டு சிவபெருமானிடம் சென்று தம்மில் யார் பெரியவர் என கேட்க சிவபெருமான் தனது அடியை அல்லது முடியை உங்களில் யார் கண்டு வருகிறீர்களோ அவர்தான் பெரியவர் என கூற திருமால் வராக அதாவது பன்றி அவதாரம் எடுத்து அடியை காண பூமியை குடைந்து சென்றார் அடியை காண இயலாமல் சோர்ந்து திரும்பினார் பிரம்மன் அன்னப்பறவையான உருவெடுத்து சிவபெருமானது முடியை காண உயரப் பறந்து சென்றார் முடியை காண இயலாமல் தயங்கி பறக்கும்போது சிவன் தலைமுடியில் இருந்து தாழம்பூ கீழே இறங்கி வந்ததைக் கண்டு அதனிடம் சிவன் சிவன்முடியை காண எவ்வளவு தூரம் உள்ளது என்று கேட்க தாழம்பூ தான் சிவனாரின் சடையிலிருந்து நழுவி நாற்பதாயிரம் ஆண்டுகளாக கீழ் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் என்று கூற பிரம்மன் முடியை காணும் முயற்சியை விடுத்து தாழம்புவிடம் ஒரு பொய் சொல்லும்படி கூறினார் திருமாலிடம் சிவன் முடியை பிரம்மன் கண்டதாக சாட்சி சொல்லும்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தாழம்பூ சாட்சி சொல்ல பொய் சொன்ன பிரம்மதேவனுக்கு பூலோகத்தில் தனி ஆலயம் அமையாதென்றும் பொய் சாட்சி சொன்ன தாழம்பு சிவ பூஜைக்கு உதவாது என்றும் சாபமிட்டார் திருமாலும் பிரம்மனும் தான் என்ற அகந்தை நீங்கிட உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் அடியையும் முடியையும் காண முடியாத ஜோதிப்பிழம்பாக நின்ற இடம் திருவண்ணாமலை அது மகா சிவராத்திரி நாளாகும் மலைவலம் எனப்படும் திருவண்ணாமலை கிரிவலம் திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுகிறது எனவே கோயிலில் இறைவனை வலம் வருவதைப் போல மலையை வலம் வரும் வழக்கம் இங்குள்ளது மலையை சுற்றி வர இரு வழிகள் உள்ளன மலையை ஒட்டிச் செல்லும் வழியில் பாறைகள் முட்கள் மிகுந்த கடின பாதையாக அமைந்துள்ளது மலையை சுற்றியுள்ள பாதையை ஜடவர்ம விக்கிரம கிபி ஆயிரத்தி இருநூத்தி நாற்பதில் திருப்பணி செய்யப்பட்டது பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம் அக்னிலிங்கம் யமலிங்கம் மிருதிலிங்கம் வாயுலிங்கம் குபேரலிங்கம் மற்றும் லிங்கம் என எட்டு லிங்கங்களும் ரமண மகரிஷி சேஷாத்ரி சுவாமிகள் விசிறிசாமியார் போன்றோரின் சமாதிகள் அமைந்துள்ளன எல்லா நாட்களிலும் மலையை மக்கள் வலம் வருகிறார்கள் என்றாலும் முழு நிலவு நாளில் வலம் வருதல் சிறப்பாக கருதப்படுகிறது இம்மலையானது யுகங்களின் அழிவுகளிலும் அழியாமல் இருப்பதாக கருதப்படுகிறது எனவே கிருதாயுகத்தில் அக்னிமலையாகவும் திரேதாயுகத்தில் மாணிக்கமலையாகவும் யுகத்தில் பொன்மலையாகவும் கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறியிருப்பதாக நம்பப்படுகிறது விழாக்கள் பிரம்மோற்சவம் ஆணி மாத பிரம்மோற்சவம் மாசி மகம் தீர்த்தவாரி கார்த்திகை தீபம் பரணி தீபம் மகாதீபம் என இங்கு விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன தல சிறப்பு இத்தலம் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகும் நினைத்தாலே முக்தி தலம் என சிவபுராணம் குறிப்பிடுகிறது காமத நிகழ்வு இத்தலத்தில் மட்டுமே நடைபெறுகிறது அருணகிரிநாதருக்கு இங்கு விழா எடுக்கப்படுகிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்களோட சஜஷன்ஸ கமெண்ட் பண்ணுங்க மேலும் இது மாதிரி கோவில்கள் சார்ந்த பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள டெம்பிள் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க